தலைவர் வருவதை நுண்ணிப்பா பாக்குறான். எந்த டிராபிக்குமே இல்லை, ஆனால் போய் வண்டி போய் நிறுத்திடுறான் பாருங்க. முன்னால் நிறுத்தி வம்புக்கு இழுக்கிறான் பாருங்க. தலைவர் வண்டிக்கும் அவன் வண்டிக்கும் பாருங்க கேப்பு, ரொம்ப கேப்பு.
வணக்கம், இது Aransei, நான் deva baskar. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் thol thirumavalavan அவர்கள் கார்ல போகும் பொழுது ஹைகோர்ட் பக்கத்துல நடந்த ஒரு சம்பவம். இந்த சம்பவத்தை ஒட்டி நிறைய டிஸ்கஷன்ஸ் வந்துருச்சு. குறிப்பாக ஊடக சங்கங்கள் thirumavalavan நடவடிக்கை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நடவடிக்கை மீது ஒரு அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஊடக சங்கங்கள் மீது விடுதலை சிறுத்தைகள் தங்களுடைய அதிருப்தியை பதிவு செஞ்சிருக்காங்க. ஒருதலை பட்சமாக எப்படி ஊடகங்கள் செயல்படுறாங்க, அதுவும் ஒரு குறிப்பிட்ட தொலைக்காட்சி பாலிமர் எப்படி தொடர்ச்சியாக ஒரு வன்மமான வெறுப்பான கருத்தை விடுதலை சிறுத்தைகள் மீது தொடர்ச்சியாக எப்படி பதிவு செய்யறாங்க அப்படின்ற மாதிரியான சங்கடத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி பதிவு பண்ணியிருக்காங்க. இப்படி நிறைய பெர்ஸ்பெக்டிவ்ஸ் அந்த இஷ்யூல முன்வைக்கப்பட்டிருக்கு. நம்மளுடைய பார்வை என்ன அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அந்த சம்பவத்தை எல்லாருமே பார்த்திருப்பீங்க. திருமா அவர்களோட கார் வந்து ஹைகோர்ட் பக்கத்துல வந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு நபரினுடைய வண்டி, அவருடைய வண்டி இடிச்சதாக செய்திகள்லாம் வெளியாச்சு. அந்த மாதிரி இடிச்ச மாதிரி ஒரு ஃபுட்டேஜ் கூட கிடையாது. வாகனம் மோதி விட்டது, வாகனத்தை இடித்து தள்ளிட்டாங்க, அதுக்கப்புறம் ஒரு துரத்தி போய் பொழந்துட்டாங்க அப்படின்னு நிறைய செய்திகள் வந்தது. அந்த அவருடைய அந்த குறிப்பிட்ட வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி மீது thirumavalavan அவர்கள் சென்ற கார் இடிச்சதா மோதினுச்சா அப்படின்னு அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை நடந்துச்சான்னு கேட்டீங்கன்னா அந்த மாதிரிலாம் நடக்கல. அந்த கார் வந்துட்டு இருக்கு, இவர் வண்டியை நிறுத்திட்டு போறாரு, முன்னாடி போயிட்டு இருக்காரு. அப்புறம் வண்டியை நிறுத்திட்டு போய் அவர் பேசுற அந்த ஃபுட்டேஜஸ் தான் இருக்கு. அதுக்கப்புறம் அங்க நடந்ததை நீங்க பார்த்திருப்பீங்க. கட்சிக்காரங்க வருவாங்க, கார் வண்டியை எடுத்துட்டு போக சொல்றாங்க. அவர் திரும்ப போய் சண்டை போடுறதுக்கு போறாரு. அப்புறம் அந்த வண்டியை தள்ளி விட்டு அவர் மீது அடிலாம் விழுது, அவர் ஓடி போறாரு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்ல படுக்கிறாரு. உடனடியாக annamalai அவர்கள் ஒரு ட்வீட்டை போடுறாரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஹூலிகனிசம், ரவுடிசம் வந்து பண்றாங்க, குண்டாஸ் இவங்க பயங்கரமான ஒரு ரவுடிசம் பண்றாங்க, அதுவும் ஹைகோர்ட் வாசல்ல திருமா காருக்குள்ள உட்காந்துட்டு இருக்கும் போதே போய் அடிக்க விட்டுருக்காங்க, திருமா கண் முன்னாடி இந்த மாதிரி அடிதடி தான் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை போட்டதெல்லாம் பார்க்க முடிஞ்சது. திருமா வந்து அதை மறுத்திருக்காரு. அவர் அடிக்கலாம் ஒன்றும் இல்லை, நாலு தட்டு தட்டுனாங்க, அடிச்சா கூட அப்படிலாம் ஒன்றும் அடிக்கலாம் செய்யல, ஒரு ஒரு நிமிஷத்துல அந்த சம்பவம் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்றத திருமா பதிவு செஞ்சிருந்தாரு. நம்ம பார்க்கும்போது இது எல்லாத்தையும் கலெக்டிவா பார்க்கும் பொழுது அந்த சம்பவம் குறித்தான பார்வை என்ன அப்படின்னா, ஒரு கட்சியினுடைய வாகனம், அதுல எஸ்காட்லாம் இருக்காங்க. இப்ப இப்படிப்பட்ட ஒரு வாகனத்துக்கு கூட ஆஹ் போய் ஒருத்தங்க சண்டை போடுவாங்களா, பிரச்சனை பண்ணுவாங்களான்னு கேட்டீங்கன்னா சத்தியமா அப்படிலாம் கிடையாது. யாரும் அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் பண்ண மாட்டாங்க. யூஸ்வலாவே எவ்வளவு மாற்று கருத்து இருந்தாலும் அரசியல் கட்சி தலைவர்களை கூட வெளியே பார்க்கும்போது பேசிப்பாங்க, சிரிச்சுப்பாங்க, அதெல்லாம் ரொம்ப சாதாரணமா நடக்கும். இப்ப நம்மளும் நிறைய இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் அதனுடைய சித்தாந்தங்கள் குறித்துலாம் நம்ம நிறைய பேசுறோம். நம்மளும் அந்த தலைவர்கள்லாம் ரோட்ல பாக்குறோம். இப்ப நம்ம போய் அவங்கெல்லாம் போய் மறைச்சு அவங்க நம்ம வண்டி முன்னாடி போகும்போது போய் மறைச்சு சண்டை போடுறோமா அப்படின்லாம் கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. எல்லாரும் நார்மலா அவங்க லைஃபை பார்த்துட்டு இருக்கோம். கருத்தை எந்த இடத்துல சொல்லணுமோ அதை நம்ம பதிவு பண்ணிட்டு தான் இருக்கோம். அப்படிதான் எல்லாருடைய லைஃபும் போகுது. நமக்கு பிடிக்காத மாற்று கருத்து கொண்ட நபர்கள் பலரை பலரும் அன்றாடம் சந்திச்சுட்டு தான் இருக்கும். ஆனா யாரும் போய் சண்டை போடுறதெல்லாம் கிடையாது. அந்த பர்டிகுலர் வழக்கறிஞர் போய் சண்டை போட்டாரான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக என்னுடைய பார்வையில சண்டை தான் போட்டிருக்காரு. வேணும்னே போய் ஒரு வம்பு செஞ்சிருக்காருன்றதான் என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங். ஏன்னா அங்க போய் சண்டை போடுறதுக்கான எந்த ஸ்கோப்புமே இல்லை. அவர் வண்டி வருது, ஒருவேளை திரும்ப கார் வந்து வேகமா வந்திருக்கு அல்லது இஷ்யூவா ஆகிருக்குனா ஆகியிருக்கான்னு பார்த்தா கூட அப்பெல்லாம் எதுவுமே இல்லை. ரொம்ப சாதாரணமா தான் அந்த வண்டி வந்துட்டு இருக்கு. வேற ஆங்கிள் இருந்து வீடியோலாம் இருக்கு. அப்படி இருந்தும் கூட திருமாவோட வாகனம்னு தெரிஞ்சு ஒருத்தர் போய் சண்டை போறாரு அப்படின்னா அவருடைய நோக்கம் என்ன அப்படின்றதான் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அதுதான் திருமாவை முன் வச்சிருக்காரு, இதுக்கு பின்னாடி ஒரு சதி இருக்கான்றத அந்த கேள்விதான் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானதா நம்ம பார்க்கணும். இன்னைக்கு தமிழ்நாட்டுல பல அரசியல் கட்சி இருக்கு, அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்காங்க, லெட்டர்பாடு கட்சி இருக்கு, நேத்து பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காலானா அந்த மாதிரி நிறைய கட்சிகள் இருக்காங்க, தலைவர்கள் இருக்காங்க. இவங்க கிட்ட எல்லாம் போய் இதெல்லாம் பண்ணிட முடியுமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயம் பண்ணிடவே முடியாது. திருமா கிட்ட ஏன் பண்றாங்க, அல்லது இந்த பண்ணுன ஒரு விஷயத்தை இவ்வளவு பெருசாக அவங்க ரவுடிசம் பண்றாங்கன்னு ஏன் ப்ரொஜெக்ட் பண்றாங்க அப்படின்னா, இவங்களுக்கு வெளிப்படையாகவே இந்த சாட்டை மாதிரியான நபர்களுக்கு, annamalai மாதிரியான நபர்களுக்கு, h raja மாதிரியான நபர்களுக்கு விசிகா மீது, பட்டியல் சமூக மக்கள் மீது ஒரு வெறுப்பு இருக்கு. குறிப்பாக thirumavalavan மீது ஒரு கடுமையான ஒரு வன்மமும் வெறுப்பும் இவங்களுக்கு இருக்கு. அதை தான் இந்த இஷ்யூல அவங்க வந்து தொடர்ச்சியாக கேட்டர் பண்றாங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பாக இந்த செய்தியை வெளிக்கொண்டு வந்த பாலிமர் போட்ட அந்த செய்தியெல்லாம் இருக்குல்ல, தான் ரொம்ப வெறுப்பு வன்மத்தோடைய உச்சம் அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பாக ஒரு ஒரு தமிழில் வந்து ஒண்ணு போட்டிருந்தாங்க, அதை நான் படிக்கிறேன். வண்டியை இடி விரட்டி அடி சாலையை மறி விசிக தலைவருக்கு அச்சுறுத்தலா அப்படின்னு ரொம்ப கிண்டலாக அடங்கமறு அத்துமீறு திமிரி எழு திருப்பி அடி அப்படின்ற அந்த வாசகத்தை இதோட கம்பேர் பண்ணி ரொம்ப காமெடியா அதை கிண்டல் செய்யற வகையில தமிழில வந்து போட்டிருக்காங்க அந்த இஷ்யூல. அப்போ இதுலயே இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். ஒரு ஒரு விடுதலை முழக்கம் கூட சொல்லலாம். இத்தனை ஆண்டு காலமாக ஒடுக்கப்பட்ட ஒரு மக்கள், அந்த மக்களினுடைய ஒரு நம்பிக்கையாக ஒரு கட்சி வெளியே வருது. அந்த கட்சியினுடைய கொள்கை முழக்கமாக அவங்க ஒரு வாசகத்தை முன்வைக்கிறாங்க, ஒரு முழக்கத்தை முன்வைக்கிறாங்க. இப்ப அதை வந்து கொச்சப்படுத்துற வகையில இவங்களால போட முடியுது அப்படின்னா அதுலயே அவங்களுடைய இன்டென்ஷன் அப்படின்றது என்ன, ஒரு செய்தியை கொடுப்பதற்கான இன்டென்ஷன் என்ன? இப்ப திரும்ப ஒரு மோசமான மனிதர், விசிகா ஒரு மோசமான கட்சி, பாருங்க ரோட்லயே வந்து ரவுடிசம் பண்றாங்க, அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயத்தை தான் ப்ரொஜெக்ட் பண்ணணும். அதன் வழியாக ஒரு அவப்பேரை இந்த கட்சிக்கு ஏற்படுத்தணும், அல்லது ஒரு ஒரு பிராண்டிங் பண்ணணும். இவங்க இப்படிதான், இவங்க மோசமானவங்க, இவங்க கட்ட பஞ்சாயத்து பண்ணுவாங்க, இவங்க ரவுடிங்க, ரோட்ல வந்து இப்படி அடிதடி பண்ணுவாங்கன்னு ஒரு பிராண்ட் பண்ணணும் அப்படின்றதுதான் அடிப்படையான அல்லது பச்சையான வெளிப்படையான நோக்கமா இருந்திருக்கின்றதுதான் நேரடி குற்றச்சாட்டு. ஒரு நபர் போய் ஒரு கட்சி தலைவர்கிட்ட, இவ்வளவு தொண்டர்கள் இருக்காங்க, நாலு எம்எல்ஏ இருக்காங்க, ரெண்டு எம்பி இருக்காங்க, இவர்கிட்ட போய் தமிழ்நாட்டுல எவனாவது ஒரு ரேண்டம் நபர், அது வழக்கறிஞரா இருக்கலாம் இல்ல மருத்துவரா இருக்கலாம், யாராவது ஒருத்தர் போய் பிரச்சனை பண்றது நீங்க பாத்திருக்கீங்களா? இல்ல annamalai கிட்ட சீமான் கிட்ட போய் யாராவது இந்த மாதிரி பிரச்சனை பண்ண முடியுமா தமிழ்நாட்டுல? இல்ல எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் யாராவது இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை பண்ண முடியுமா? ரேண்டமா போய் வம்பிழுக்க முடியுமா? அதுதான் சிம்பிளா ஒரு ஹராஸ்மெண்ட் தான் இது. இது திருமா மேல அந்த அவர் பண்ணிருக்காரு. இந்த கட்சிக்காரங்க முன்னாடியே அவங்க தலைவர் வந்து ஹராஸ் பண்ணும் பொழுது இந்த கட்சிக்காரங்க எப்படி பார்த்துட்டு இருப்பாங்க? ஆப்வியஸா ஒரு இஷ்யூவே நடக்காத சமயத்துல பப்ளிக்கா போய் thirumavalavan கிட்ட வம்பிழுக்கிறாரு அவரு. வம்பிழுத்து அவர் பிரச்சனைக்கு போறாரு. அவங்க அதை தள்ளி போக சொல்றாங்க, அப்பயும் அவர் போகாம பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது அந்த கட்சியினுடைய ஆதரவாளர்கள் அவரை தாக்குறாங்க. அது ஆப்வியஸா அங்க நடக்கக்கூடிய ஒரு ஒரு சுச்சுவேஷன் தான். அதை அந்த அந்த பர்சன் திட்டமிட்டு பண்ணியிருக்காரு. அதுதான் நம்மளுடைய நேரடி குற்றச்சாட்டு. அது நடந்து முடிஞ்சோடனே இன்னைக்கு அரங்கேறி இருக்கக்கூடிய எல்லா காட்சிகளை பார்க்கும் பொழுது திட்டமிட்டு தான் அவர் பண்ணியிருக்காருன்றது தெரியுது அப்பட்டமாக. கே சி திருமாறன்ஜி வந்து உட்கார்ந்துருக்காரு, அவர் வந்து ஆதரவா வந்து நின்று இருக்காரு. திரும்ப அவங்கள தாக்கிட்டாராம், அதனால கிளம்பி வந்து உட்கார்ந்து விசிகாய் வந்து ஒழிக்கணும், விசிகாவை தடை பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் வந்து உட்கார்ந்துருக்காப்ல.
அவரெல்லாம் ஒரு பியூர் ஆர்எஸ்எஸ் ஓட பிரீட். அவரு annamalai போடுறாரு, அப்படியே இந்த கட்சியை எப்படிதான் திருமா எப்படிதான் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு ரொம்ப மோசமாக அந்த கட்சியை சித்தரிப்பதற்காக அப்படியே எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டா சேர்ந்து ஒரு டிராமா போடுறதை நம்மளால தெளிவா பார்க்க முடியுது. இந்த செய்தியை வெளியிட்ட அந்த நிறுவனங்கள் எப்படி இதை கேவலமா கையாண்டிருக்காங்க அப்படின்றதையும் நம்மளால நிச்சயமாக பார்க்க முடியுது. உடனடியாக இந்த சாதி வெறி பிடித்த ஒரு வழக்கறிஞர் அணி ஒருத்தாங்க, அவங்க ஒரு பக்கம் வந்து இந்த வழக்கறிஞர் தாக்கிட்டாருன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக வந்து போராட்டம் பண்றாங்கன்னு சொல்லி இன்னொரு டிராமாவை பார்க்க முடிஞ்சது. அப்போ ஆன் the whole திட்டமிட்டு திருமா மீது ஒரு சாதி ரீதியிலான சாதி வெறி சார்ந்த ஒரு கண்ணோட்டத்தை கொண்ட ஒரு நபரால அல்லது ஒரு கும்பலால இன்னைக்கு விசிகவும் தலைவர் thirumavalavan அவர்களும் கொச்சைப்படுத்தப்படுறாங்க, ஹராஸ் பண்ணப்படுறாங்கன்றதான் நம்முடைய வெளிப்படையான குற்றச்சாட்டு. யாருக்குமே இது நடக்காதுங்க. இது வந்து எந்த ஒரு கட்சி தலைவர் அல்லது லெட்டர் பேட் கட்சி தலைவர் கூட இப்படியான நிலைமைலாம் ஏற்படாது. ஆனா திருமாவுக்கு இன்னைக்கும் நடக்குது அப்படின்னா எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு சாதி வெறி பிடிச்ச சமூகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோன்றதுக்கு உதாரணமா தான் இந்த சம்பவத்தை நம்மளால நிச்சயமாக பார்க்க முடியும். ஹராஸ்மெண்ட்டுக்கு திருமா தான் உள்ளாயிருக்காரு. பட் இது அந்த கேஸை அப்படியே மாத்தி திருப்பி போட்டு அவரை பாதிக்கப்பட்டாரு, அவர் மண்டையை உடச்சிட்டாங்க, அவர் உயிருக்கு போராடிட்டு இருக்காரு, அது இதுன்னு சொல்லி அவ்வளோ பில்டப் பண்றதை நம்மளால பார்க்க முடியுது. அந்த குறிப்பிட்ட நபர் மீது நமக்கு எந்த ஒரு இரக்கமும் கிடையாது. அவரால் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்கிட்டையும் இதெல்லாம் போய் பண்ணவே முடியாது. யாரும் இதை அனுமதிக்கவும் மாட்டாங்க. எந்த கட்சி தொண்டரும் இதை அனுமதிக்க மாட்டார். எவ்வளோ எந்த ஒரு கட்சி தொண்டர்களும் தங்களுடைய தலைவரை வந்து ஒருத்தர் இழிவுபடுத்துறாங்க அப்படின்னா பார்த்துலாம் இருக்க மாட்டாங்க. ஸோ இதுல வந்து அவங்க வந்து தாக்கிட்டாங்க அப்படின்ற அந்த அந்த சைடுக்குள்ளே போல இந்த நபரினுடைய நோக்கம் என்ன, எதுக்கு அந்த வண்டியை பார்த்து நிறுத்திட்டு இவர் வந்து பிரச்சனை பண்ணாரு, இவருடைய அல்டிமேட் நோக்கம் என்ன? இது ஹராஸ்மெண்ட் கிடையாதா? ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு கட்சியினுடைய தலைவரை, இத்தனை ஆண்டுகால தமிழக அரசியல் களத்துல நிற்கக்கூடிய ஒரு நபரை வந்து ஒரு ரேண்டம் பர்சனாலிட்டி, ஒரு ரேண்டம் பர்சன் வந்து இழிவுபடுத்துறாரு அப்படின்னா இது இது என்னவா நம்ம புரிஞ்சுக்கிறது? சாதி வெறி இல்லாம வேற என்னவா புரிஞ்சுக்கிறது அப்படின்ற கேள்வி நான் முன்வைக்க விரும்புறேன். அண்ட் சாதி வெறி எப்படி இதை நீங்க வந்து சாதி வெறியோட கனெக்ட் பண்றீங்க? எல்லாரும் ஜாதி ஏதோ ஒரு சும்மா ஒரு கை கலப்பு நடந்துருச்சு, அவர் வந்து யாருனே தெரியாம வந்து சண்டை போட்டார், இதுல எப்படி நீங்க ஜாதியை கொண்டு வரலாம் அப்படின்றத சிலர் கேட்டீங்க அப்படின்னா நம்ம எந்த மாதிரியான காலகட்டத்துல வாழ்ந்துட்டு இருக்கோன்றதுக்கு இரண்டு உதாரணங்களை நான் வந்து சொல்ல விரும்புறேன். ஹரியானால ஒய் புரன்குமார் அப்படின்ற ஒரு ஐபிஎஸ் அதிகாரி சூசைட் பண்ணியிருக்காரு. தொடர்ச்சியான ஒரு மன உளைச்சலை என்னுடைய உயர் அதிகாரிகள் ஏற்படுத்தியிருக்காங்க, சாதி ரீதியிலாக என்னை துன்புறுத்தியிருக்காங்க, ஹராஸ்மெண்ட் எனக்கு பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த நிறைய கேவலம் கேவலமான உதாரணம்லாம் சொல்லுவானுங்க. பட்டியல் சமூக ஆண்கள் வந்து மாற்று சாதி பெண்கள் லவ் பண்ணாங்க, நீ வந்து ஐஏஎஸ் ஆகு ஐபிஎஸ் ஆகு, அவ்வளவுதான் அவனை ஏத்துப்பாங்க எல்லாரும் அப்படின்லாம் சொல்றதெல்லாம் பார்க்க முடியும். ரொம்ப ஒரு ஒரு கேனத்தனமான ஒரு லாஜிக். முதல்ல மனுஷனா மதிக்கிறான்னா அதை பண்ண மாட்டான், நீ இதெல்லாம் பண்ணு அப்புறமா மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அவரு ஒய் புரன்குமார் வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, எப்படி annamalai இருக்காரோ அப்படியே ஒரு ஐபிஎஸ் அதிகாரி. அவர் வந்து இன்னைக்கு சூசைட் பண்ணி இறந்து போயிருக்காரு. வெளிப்படையாக தன்னுடைய மூத்த அதிகாரிகள் என்னை எவ்வாறு தொந்தரவு செஞ்சாங்க அப்படின்றதை குறிப்பிட்டு சூசைட் லெட்டரை எழுதி வச்சு செத்து போயிருக்காரு. அண்ட் திரும்ப சொல்றேன், இது இது திடீர்னு ஒரு ரேண்டம் கேஸ் கிடையாது, ஒன் ஆஃப் the கேஸ்லாம் கிடையாது. நடந்துட்டு இருக்கக்கூடிய பல இந்த இன்ஸ்டிடியூஷனலா நடந்துட்டு இருக்கக்கூடிய பல விஷயங்கள் இது ஒண்ணு. விஷ்ணுபிரியாவினுடைய மரணம், யுவராஜ் அந்த வழக்குல கோகுல்ராஜ் கொலை வழக்கின் போது விஷ்ணுபிரியா டிஎஸ்பி இருந்தாங்க, அவங்க உயிரிழந்து போனாங்க, சூசைட் பண்ணாங்க உயர் அதிகாரியுடைய ப்ரெஷருக்கு காரணமாக. நீ ஒய் பூரன்குமார் வந்து இறந்திருக்காரு ஹரியானால. நிறைய அவரை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி விவசாயிகள் போராட்டத்தின் போது அவரை வந்து ஃபயர் பண்ண சொன்னாங்க, அவர் ஃபயர் பண்ணாம தடுத்தாரு. அவர் வந்து எப்படி ஒரு மக்கள் சார்பாக அவர் எப்படி இயங்கியிருக்காரு அப்படின்றதை பல அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து சொல்றாங்க. அப்போ ஒரு ஐபிஎஸ் அதிகாரியால ஒரு தலித் ஐபிஎஸ் அதிகாரியினுடைய நிலைமை அப்படின்றது இந்தியாவிலே இன்னைக்கு இதுதான். இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த திருமாவோட இஷ்யூ நடக்கிறதுல அதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னா, ஜஸ்டிஸ் கவாய் கவாய் மீது செருப்பு வீசப்படுது. உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் இருக்காரு. அவர் மீது செருப்பால ஒரு வெறி பிடித்த ஒரு இந்துத்துவ சிந்தனை கொண்ட ஒரு வழக்கறிஞர் அந்த தாக்குதலை நடத்துறாரு. இந்த தாக்குதலை நடத்துறதை பத்தி அவருக்கு எந்த கவலையும் கிடையாது. ரொம்ப பெருமையா அதை சொல்றாரு, ரொம்ப சந்தோஷமா சொல்றாரு. அதுக்கு முன்னாடி அதுக்கு பிளான் பண்ணி தான் அந்த தாக்குதலை நடத்திருக்காங்க. உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் மீது இப்படியான தாக்குதல் நடத்தப்படுது. அந்த தாக்குதலை கண்டித்து தான் திருமா பேசிட்டு வர்றாரு. திருமா பேசிட்டு வரும்போது இந்த நிகழ்வு நடக்குது. திரும்ப திருமாவை சுத்தி இதெல்லாம் நடக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அப்போ நீ எவ்வளவு பெரிய மக்கள் செல்வாக்கு பெற்ற இந்த ஓட் பாலிடிக்ஸ்ல நீ ஒரு லீடரா நிரூபிச்சு இவ்வளவு பெரிய லீடராக உயர்ந்த திருமாவுக்கும் இந்த நிலைமை தான். சரியாக படித்து நிறைய ஒர்க் பண்ணி நீ உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியான கவாய்க்கும் இந்த நிலைமை தான். வை பூரன்குமார் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா வந்திருக்காரு. அதுக்கு எவ்வளவு படிச்சிருப்பாரு அவரு. நீ யூபிஎஸ்சி கிளியர் பண்ணி அந்த இருக்கிற கம்மி வாய்ப்புகள்ல எல்லாத்தையும் பயன்படுத்தி நீ வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ஆனாலும் நீ ஒரு தலித் தான், உன்னை வந்து நாங்க இன்ஸ்டிடியூஷனலா ஒடுக்குவோம். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஆனா நாங்க செருப்பு விட்டு வீசுவோம், திரும்ப ஆனா நம்ம ரோட்ல அசிங்கப்படுத்துவோன்றதுதான் ஒரு மாடலா பேட்டர்னா இருக்கு. அண்ட் இதை எல்லாத்தையும் நியாயப்படுத்தக்கூடிய வெறி பிடித்த ஒரு சாதி வெறி பிடித்த கூட்டத்துக்கு மத்தியில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ கண்டிப்பாக இதுல சாதி அப்படின்ற ஆங்கிள ரூல் அவுட் பண்ணவே முடியாது. இந்த பர்டிகுலர் விஷயத்துல விக்டிம் அப்படின்றது thirumavalavanum விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் தான். அதை விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் பலரும் பேசிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இதுல நம்மளுடைய நிலைப்பாடு அப்படின்றது நிச்சயமாக இந்த சம்பவத்துல ஈடுபட்ட அந்த ராஜீவ்காந்தின்ற நபர் அவர் யாரு, அவருடைய பின்னணி என்ன, யார் தூண்டுதலின் பேர்ல இதை அவர் பண்ணாரு, இந்த விஷயத்தை எவ்வளவு கேவலமாக ஒரு கட்சி தலைவரை நம்ம இழிவுபடுத்தான்னு நினைக்கக்கூடிய மற்றவர்கள் செய்தி வெளியீட்டர்கள் மீது அரசு என்ன நடவடிக்கை எடுக்க போகுது அப்படின்றதுதான் நம்மளுடைய கேள்வியாக இருக்கு. உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.